வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ எல்லாரும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒவ்வொருத்தரா வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதோட பேட்டர்ன் தான் நம்ம எல்லாரும் பார்த்துட்டு இருக்கோம். யார் யார் உள்ள வர போறாங்க, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆஹ் விஜய் சேதுபதி அவர்கள் வந்துட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு எட்டு பேர் இது வரைக்கும் உள்ள போயிருக்காங்க அப்படிங்கிறது தான் நான் இங்கே ரெக்கார்டு வீடியோ போடுறேன். நம்ம லைவ்ல இன்னும் நிறைய விஷயங்கள் பேசுவோம். ஆஹ் யார் யார் உள்ள போயிருக்காங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் என்ட்ரி வந்து நம்ம இவர் தான் போயிருக்காரு, வாட்டர் மேலன் திவாகர். அவர் வரமாட்டார்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அவர் கிட்டத்தட்ட வந்துட்டாரு அப்படிங்கிற செய்தியெல்லாம் வந்துருச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் கண்டஸ்டன்ட் அவர் தான். அதே போல காமெடியன் விக்கல் விக்ரம் அண்ட் சுஷல் ஆதி ஆதித்யன் அதிசயம் அண்ட் கொரியன் பாய் கார்த்திகேயன் அப்படின்னு சொன்னா ராம்போன்னு ஒரு பையன் உள்ள வந்திருக்காரு புதுசா. அது யாருன்னே தெரியல. அதெல்லாம் விரிவாகவே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ இப்போ யார் ஃபர்ஸ்ட் உள்ள போயிருக்கா அப்படின்னா வாட்டர் மேலன் திவாகர் தான் உள்ள போயிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த டான்ஸ் கீட்ஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு, எல்லாத்தையும் உள்ள முடிச்சு உள்ள வந்திருக்காங்க. ஸோ வீடு வந்து பிரம்மாண்டமாக இருக்கிறது. இந்த முறை ஏகப்பட்ட செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் சொல்றாங்க. அதாவது ஜியோ வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைம் எடுத்திருக்கிறது கிராண்டா இருக்கணுங்கிறதுக்காகவே பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் த்ரீ கண்டஸ்டன்ட் யார் யார் போயிருக்கா அப்படின்னா வைஷாலி கெம்கர், வாட்டர்மெலன் திவாகர், மாடல் ராம்போ. இந்த ராம்போ வந்து ஒரு அஸ்ஸாமை சார்ந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. அநேகமா எனக்கு தெரிஞ்சு நம்ம ஒரு டான்சர் இருக்கால லாஸ்ட் டைம் வந்தாங்களா, அவங்க பேர் என்ன, அவங்களோட சுனிதா, சுனிதாவோட ஃப்ரெண்டுன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் வந்து உள்ள போக போறார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்க பயங்கரமான அப்டேட் எல்லாம் வருது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கு அடுத்து அதை கெம்கர், திவாகர், ராம்போ மூணு பேர் போயிருக்காங்க. நாலாவதா போனது வந்து விஜய் சாரி விஜய் பார்வதி, ஐந்தாவதா போனது ஆக்டர் கமாருதீன், ஆறாவதா போனது சபரிநாதன், ஏழாவதா போனது கனித்திரு, எட்டாவதா வந்து ஞான சிங் கானா சிங்கர். நம்ம அந்த வினோத் பேர் ஏற்கனவே அடிபட்டிருங்க, நம்ம சொல்லல, புதுசா பாருங்க, கானா சிங்கர் வினோத் ஒருத்தர் உள்ள வந்திருக்கிறார் அப்படிங்கிற செய்தி வந்திருக்குங்க. ஸோ இதுல ஏகப்பட்ட பேர் வந்து உள்ள வராங்க போறாங்கன்னு ஒரே கன்ஃபியூஷன்ஸ் ஓடிட்டு இருக்கு. பட் நம்ம எட்டு பேர் பேரை சொல்லிட்டோம், ரிவீல் பண்ணிட்டோம். என்னை பொறுத்த வரைக்கும் இதுல ஒரு முக்கியமான சம்பவம் என்ன அப்படின்னா, விஜய் சேதுபதி அவர்கள் வந்து தெரிக்க விட்டுருக்காரு இந்த முறை அப்படின்னு தான் சொல்றாங்க. அதே போல நம்ம ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். ஸோ இந்த ஆரம்பிக்கலாமா வந்து நம்ம நைட்டு போடுற லைவ்ல இன்னும் தெரிக்க விட போறோம். ஏன்னா more informations are on the way அப்படின்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அதனால கலக்கிடுவாங்க. இன்னைக்கு ஏகப்பட்ட பேர் வந்து பதினெட்டு பேர் உள்ள வராங்க, எட்டு பேர் சொல்லிட்டு இன்னும் பத்து பேர் பெண்டிங் இருக்கு. எல்லாத்தையும் நம்ம லைவ்ல பதினோரு மணிக்கு லைவ்ல சொல்லிடலாம். ஏன்னா அதுக்குள்ள எல்லாமே முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட என்ட்ரிஸ் எல்லாம் முடிஞ்சிடும். ஆஹ் இதுக்கு மேல யார் யார் வரப்போறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இப்ப வந்த கண்டஸ்டன்ட்ல விஜே பார்வதி வந்து தெறிக்க விடுவாங்க அப்படிங்கிறது மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா அதை பொறுத்து நம்ம நிறைய எதிர்பார்க்கலாம். அதே போல திவாகர், திவாகர் வந்து கண்டென்ட், அதாவது நடிப்பு அரக்கன் அப்படிங்கிற பேர்ல வந்திருக்காரு. ஏற்கனவே அவர் வந்து அவர் பண்றது பல பேருக்கு பிடிக்காது, எனக்கு சுத்தமா பிடிக்காது. அவரோட வீடியோலாம் நான் ஒரு தேர்ட்டி செகண்ட் கூட பார்த்தது கிடையாதுங்க. அவர் பண்ற அலப்பறைகள் தாங்காது. அது ஒரு பக்கம். வைஷாலி கெம்கர் வந்து அவங்க நல்ல டான்சரும் கூட, ஓரளவுக்கு பாடுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணும் வந்து வரமாட்டாங்கலாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அவங்க வராங்க கண்டிப்பா அப்படின்னு நம்ம தான் நம்ம சேனல் தான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஸோ அவங்க கண்டிப்பா வராங்க அப்படின்னு தான். இந்த மாடல் ராம்போ அப்படிங்கிற ஒரு புது புது ஆளு, இது வரைக்கும் நம்ம யாருமே சொன்னது கிடையாது. ஆஹ் இதுக்கப்புறம் வந்து அந்த சிங்கர் வினோதா, சிங்கர் ஆமா சிங்கர் வினோத் ஆமா, இவர் ஏதோ தெரியுது எனக்கு, பார்ப்போம். அதே போல கனித்திரு பேரையும் நம்ம தான் சொன்னோம் ஒரு நாலு நாள் முன்னாடி. அப்புறம் சபரிநாதன் நம்ம ஓரளவு கண்டுபிடிச்சோம். அவர் கமாருதீன் வந்து வரமாட்டார் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப நம்ம லிஸ்ட்ல அவர் கடைசி வரைக்கும் இருந்தார் அப்படிங்கிறது தான். விஜே பார்வதி, இப்ப நம்ம எட்டு பேர் சொன்னதில் ஆறு பேர் நம்ம சொன்ன ஆட்கள் வந்திருக்காங்க. ரெண்டு பேர் தான் கானா வினோதும் ரேப்பவும் தான் நம்ம சொல்லலை அப்படிங்கிற ஒரு அப்டேட்டு. ஸோ இதுக்கு பிறகும் ஏதாவது அப்டேட் வந்துகிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா போட்டுக்கிட்டே இருக்காங்க. Thank you மஞ்சு, ஏன்னா நீங்க நிறைய அப்டேட்ஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் வந்து களை கட்ட போகுது அப்படிங்கிறது தான். நம்ம லைவ்ல இன்னும் பெரிய விளக்கமா பேசலாம். So thank you guys, thank you all. மீண்டும் சந்திப்போம். Bye to everyone. Thank you so much.